காவல்துறை என்பது ரொம்ப சவாலான பணி, கடுமையான பணி. அந்த காவல்துறையில் காவல் பணியும் செய்துக்கிட்டு அவங்களோட ஹெல்த்தையும் மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு பெரிய சவால் தான், சேலஞ்சு தான். அது காவல்துறையில் குறிப்பாக ஃபீல்டில் இருக்கிறாங்க இல்லையா, law and order, crime, traffic அப்படின்னு ஃபீல்டு டியூட்டி பார்க்குறவங்களுக்கு இதை ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணுறதுன்றது ஒரு பெரிய சவால். அதை நாங்கள் ஒவ்வொரு இதுலேயும் எங்களோட மீட்டிங்லேயும் சொல்லிட்டு தான் இருக்கிறோம். நீங்கள் வந்து பேலன்ஸ் பண்ணணும், அதுக்குள்ள வாய்ப்பெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குறோம். அதையும் மீறி ஒன்று ரெண்டு டைம் இந்த மாதிரி நடந்தது. அது காவல்துறைக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு பெரிய சவால் தான். அதை இது மிஸ்டர் சிவகுமார் வந்து எங்களுக்கு நல்லா தெரியும். ரொம்ப சின்சியரான ஒரு அதிகாரி. நான் என்னுடைய முதல்ல பணியாற்றி இருக்கிறாரு. அவரோட இறப்பு, அது குறிப்பாக பணியில் இருக்கும்போது அந்த இறப்புன்றது எங்களுக்குமே பெரிய அதிர்ச்சி, வருத்தம் தான். நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் நிதியிலிருந்து இருபத்தஞ்சி லட்ச ரூபா கொடுத்துருக்குறாங்க, அது ஃபேமிலிக்கு கொடுத்துருக்குறோம். இதுக்கு மேலே இன்னும் ஹெல்த்தை எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறதுன்றதுக்குள்ள முயற்சி எடுக்கிறோம். சரிங்களா?
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.